என் சமூகத்திற்கு பயன்படவில்லை என்று சொன்னால் முதலாவது இருப்பது நானாகத்தான் இருப்பேன் என்ற தாரகை மந்திரத்தை முன்னிலை உலக மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பாதங்களை தொட்டு இந்த சமூக மக்களுக்கு, தமிழகத்தில் உள்ள பட்டியல் சமூக மக்களுக்கு விடுதலை வேண்டும் என்பதற்காக தீண்டாமைக்கு எதிராக போராடிய எனது தாத்தா ரெட்டமலை சீனிவாச பறையனார் அவர்களை நெஞ்சிலே சுமந்து கொண்டு இன்றைக்கு இந்த தமிழகத்தில் தென்னகத்தில் தீண்டாமைக்கு எதிராகவும் ஆதிக்கத்தை ஒடுக்குவதற்கு பல ஆயுத கலாச்சாரத்தை தொடங்கிய எனது தலைவர் மாவீரன் சாத்தையார் அவருடைய நெஞ்சிலே சுமந்து அவரை நினைத்து இந்த மேடையிலே நான் பேச காத்திருக்கிறேன். காலம் சூழ்நிலை கருதி என்னுடைய உரையை நான் சிறிது நேரம் முடித்து வருகிறேன். பல்வேறு தலைவர்கள் இங்கே இருக்கலாம், ஆனால் நான் படித்த காலகட்டத்தில் படித்து முடித்துவிட்டு எனது தலைவர் சாத்தையாரோடு நான் பணி செய்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலிருந்து எனது தலைவர் மாவீரன் சாத்தையாரோடு நான் கலந்து வருகிறேன். என்னுடைய குடும்பத்தை எல்லாம் விட்டுவிட்டு அவர் உடன் நான் இருந்தேன். தென் மாவட்டத்தில் சாதிய வன்கொடுமைகள் தலைவிரித்தாடி கொண்டு கொண்டிருக்கின்ற நேர காலகட்டத்திலே ஆதிக்கத்தை ஒடுக்கியவர் மாவீரன் சாத்தை பாக்கியார்.
இன்றைக்கு நிலைமையிலே சில தலைவர்கள் வீரத்தோடு பேசுவார்கள். ஆனால் என்னுடைய தலைவர் அப்படி அல்ல. வன்னியர் கலவரம், முருகன் கலவரம், நானுடைய கலவரம், விருதுநகர் மாவட்டம் சேத்தூர் கலவரம், சிவகிரி கலவரம், சிவகாசி திருத்தங்கல் கலவரம், ராமநாதபுரம் கலவரம், இதற்கெல்லாம் பதிலடி கொடுத்த ஒரே நாளே சாட்டை பாக்கியராஜ். எதையும் அஞ்சாமல், எவனுக்கும் பயப்படாமல், எதையும் நிமிர்ந்து நின்று பாபறிந்தது அது நாளும் என்னுடைய வழக்கம் இருக்கின்றது. ஒரு கிராமத்தில் என்னுடைய தலைவர் அங்கு இறங்கினார் என்று சொன்னால் ஆதிக்கம் அங்கே ஒடுங்கிவிடும், அங்கே ஒடுங்கிவிடும். நானும் கிணறிலே தன்னுடைய இனத்தவர்களை ஆதிக்க சக்தி அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருந்தது. அன்றைய காலகட்டம் தான் என்னுடைய தலைவர் மாவீரன் சாட்டை பாக்கியராஜ் அவர்கள் குண்டடிக்க சரித்திரம் இருக்கிறது. எல்லா தலைவர்களுக்கும் ஒவ்வொரு சரித்திரம் இருக்கிறது. ஆனால் சாத்தையார் அவர்களுக்கு ஒரு தனி சரித்திரம் இருக்கிறது என்று சொன்னால் சாத்தையார் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. துணிந்து நின்று எதை சொல்வதற்கு இன்னைக்கு சொல்லுவாங்க, நான் பாம்பு இருந்து துப்பாக்கி கொண்டு சொல்லாம செய்த ஒரே மாவட்ட சாட்டை பாக்கியராஜ் அவர்கள். களத்தில் நின்று பாம்பு ஒரே மாமனிதர் சாட்டை பாக்கியராஜ் அவர்கள். அவருடன் நானும் இருந்தேன். நாடுகளை கிணறு, முருகன்குறிச்சி கிணறு, முருகன்குறிச்சி சேத்தூர் கலவரம், போலீஸ்காரன் வந்தான், போலீஸ்காரன் வந்து போறீங்களா உங்களை துப்பாக்கியில சுடவான்னு கேட்கிறான். அன்னைக்கு கேட்டவர் தான், நீ சரியான ஆளுநரை காக்கி சட்டை போட்ட போலீஸ் நாயே, என்னுடைய மக்கள் மீது நீ துப்பாக்கி சுடுவாரு, நான் எதிர்த்து சுடல பாபத்தை அடிக்கிறேன், நான் வந்து இந்த படையை பறைசாற்றுகிற மாமனிதர் சாட்டை பாக்கியராஜ். அவருக்கு ஒரு மறுபெயர் உண்டு, பாம் பாக்கியராஜ் என்றால் தான் தமிழகத்தில் எல்லாருக்கும் தெரியும். அப்படியாப்பட்ட மாவீரர் இன்றைய தினம் நம்மளை விட்டு போய்விட்டார் என்று நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம். ஆனால் நம்மளை விட்டு அவர் போகவில்லை. எங்குள்ள தலைவர்கள், பட்டியல் சமூகத்துடைய தலைவர்கள் அனைவரும் உடலில் ரத்தத்தில் அவர் கலந்திருக்கின்றார். அவருடைய வீரம் எல்லாரையும் மனதில் வர வேண்டும். பறையர்களை தொட்டால் அங்கு தென் மாவட்டத்தில் என்ன நடந்ததோ இன்றைய தினமும் பறையர்களை தொட்டால் அவருடைய ஞாபகம் உங்களுடைய தலைவர்களுக்கு அது கண்டிப்பாக வர வேண்டும். இன்றைக்கும் அவருடைய விட்டு சென்ற பணிகளை என்னுடைய தலைவர் ஆசை தம்பி வழக்கறிஞர் எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார். அவரும் சாதாரணமான ஆட்கள் அல்ல. எங்கே தீண்டாமை கொடுமை அதிகமாக இருக்கின்றதோ அங்கே முதலாவதாக நிற்பது ஆசை தம்பி அவர்கள் தான். தலைவரை போன்று அந்த பகுதியில் சொல்லுவார், கோர்ட்டு சொல்லுவார், ஒழுங்கா ஒரு சாட்சிக்காரனை ஒதுக்கி வச்சுக்க, ஒதுக்கி வைக்கலைன்னா அவன் காலையில காணாம போயிருந்தான், அதை பாருங்க அப்படின்னு சாதிய சாட்சிக்காரர்கள் சொல்லுங்க. மீண்டும் உணர்ந்துச்சுன்னா அந்த பகுதியே கொண்டு எறிவதற்கு நான் தயங்க மாட்டேன், என்னுடைய இளைஞர்களுக்கு துப்பாக்கி கொடுப்பேன் என்று சொன்ன தலைவர் ஆசிரியர் அவர்கள். அவருடைய விட்டு சென்ற பாதைகள். ஏன்னா நான் அவரோடு நான் பயணம் செய்தேன். விழுப்புரம் மாவட்டத்தில் வீடும் காவால் வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் அங்கே கலவரம் நடக்கின்ற பொழுது அவர் கூட நான் இருக்கின்ற பொழுது அன்னைக்கு சொன்னார், என்னுடைய வேலூரிலே என்னுடைய பறையர் மக்களை தாக்கினால் உடனடியாக உங்களை தாக்குவதற்கு நான் தயாராகிறேன். சூட்டம் சூழ்ச்சியாக நான் என்னுடைய சுமர்களை வைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ சரியான ஆண்களைதான் இப்ப தாக்கி பாருன்னு சொன்ன ஒரே மாவீரன் சாட்டை பாய்கிறாங்க அவர்கள். இன்னும் சொல்ல போனால் நிறைய வரலாறு அவருக்கு ஒரு ஒரு தனி வரலாறு இருக்கின்றது. சில காலகட்டத்துல சில மாதங்களுக்கு முன்னாடியே அவர் வந்து அமைதியா இருந்தார். அவருடைய விட்டு சென்ற பாதையை தலைவர் ஆசை தம்பி அவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே களமிறங்கி கொண்டிருக்கின்றார். எந்த தலைவர் பெயரை சொன்னால் குலை நடுங்குமோ அந்த தலைவர் பெயரை கேட்டால் தென் பகுதிக்கு தென் மாவட்டத்தில் ஆதிக்கத்திற்கு குலை நடுங்குவதற்கு ஒரு அச்சுறுத்தலை உருவாக்குவதுதான் சாத்தியமாகிறார்.
அந்த விட்டு சென்ற பாதையைத்தான் இன்றைய தினம் என்னுடைய தலைவர் ஆசை தம்பி இன்றைய களமிறங்கியிருக்கின்றார். அவர் சம்பாதிக்கவில்லை. நான் எம்எல்ஏவாக, நான் சட்டமன்றத்தில் எம்எல்ஏவாக போகவில்லை, நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக நான் போகவில்லை. என்னுடைய மக்கள் என்றைக்கு ஆதிக்கத்தை எதிர்த்து அடித்து வருகிறார்களோ அன்றைக்குத்தான் நான் சட்டமன்றத்துக்கு போவேன் என்று குரல் கொடுத்த ஒரே மாமேதை புரட்சியாளரை தாண்டி, இரட்டமலை சீனிவாசனாரை தாண்டி குரல் கொடுத்த ஒரே மாமேதை மாவீரர் சாத்தை பாக்கியராஜ். என்றைக்கும் என்னுடைய தலைவர் ஆசியாளர்களுக்கு அரசியல் அதிகாரம் தேவையில்லை. என்னுடைய மக்களை எவன் சீண்டுகின்றானோ அவனை எதிர்த்து தாக்குதல் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டு இன்றைய தினம் வரலாறு கொண்டிருக்கின்றார். தலைவர்கள் எல்லாம் பேசுவார்கள். இரண்டாயிரத்தி பதினொன்னு சேப்பாக்கத்திலே பல்லாயிரக்கணக்கான பறையர்களை ஒன்று திரட்டி தாத்தா ரெட்டமலை சீனிவாச பறையனார் அவர்களுக்கு சட்டமன்றத்தில் புகழ்பெற வைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்த ஒரே ஒரு வேலை மாவீரர் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள். அவரோடு சேர்ந்து பணிபுரிந்தவர் தான் என்னுடைய தலைவர் ஆசையார் அவர்கள். அன்றைக்கே சொன்னார், தீண்டாமைக்கு எதிராக போராடக்கூடிய ஒரே ஒப்பற்ற தலைவர் என்னுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாச பறையனார் அவர்களுடைய படத்தை சட்டமன்றத்தில் வைக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த உலகமாக இருந்தாலும் அந்த கோட்டையை தகர்க்கிறதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றது சொன்ன ஒரே மாவீரர் மாவீரர் ஆசையார். எல்லாரும் சொல்வாங்க. தலித் தலைவர் இன்றைக்கும் சொல்றேன், ஒற்றை கருத்தோடு ஒருமித்த பாதையோடு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து போராடினோம் என்று சொன்னால் தமிழகத்தில் உள்ள பறையர்களை அழிப்பதற்கு ஒழிப்பதற்கு எந்த நாய்க்கும் அங்கே இடமில்லை. சத்தியமாக நாம் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னு சாதிவாரி கணக்கெடுப்பது அரசுதான் சொல்லுது, நாங்க சொல்லலையே, அண்ணன் புரட்சி மணி சொல்லலையே, தாசு கார்த்திகேயன் சொல்லலையே, பொன்முருகேசன் சொல்லலையே, மற்ற தலைவர்கள் யாருமே சொல்லலையே. ஆறு முட்டா பேரு ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கின்படி அறுபத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கக்கூடிய இந்த பழைய சமயத்துக்கு இவன் படிப்பாங்க இருபத்தி நாலு வருது. அது எவ்வளவு கொடுக்குது? இந்த பழைய சமயத்துக்கு பதினெட்டு கொடுக்கணும்னா நீங்க கொடுக்கல, அறிஞருக்கு கொடுத்த காரணம் என்ன? ஆனா இந்த பழைய சமூகத்தினுடைய தலைவர்கள் சரியாக இல்லை. இந்த பழைய சமூகத்துடைய தலைவர்கள் சரியாக இருந்தால் இந்த இன்றைக்கு ஆட்சி அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் நம்மளிடம் வந்து கெஞ்சி கேட்டிருப்பார். இது ஒரு காரணம். நம்ம தலைவர்கள் இனிமேல் ஒரு ஒரு ஒருமித்த கருத்தோடு செயல்பட வேண்டும். ரெட்டமலை சீனிவாசனுடைய மணிமண்டபத்தை திறப்பதற்கு எத்தனை தலைவர்கள் போராடினார்கள் ஆசையாரை தவிர. அதற்கு பின்னால் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதியிலே சுற்றுச்சுவர் கட்டி அங்கே மணிமண்டபத்தை திறந்த ஸ்டாலின் அவர்கள் மக்கள் தேச கட்சியினுடைய அச்சுறுத்தலின் காரணமாகத்தான் அங்கே மணிமண்டபம் திறந்தது. இங்கு நிறைய பேர் பேசியிருந்தார்கள். என்ன பேசியிருந்தார்கள்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு ஸ்டாலின் உதயநிதி அவர்கள் வருகின்றார், அழகுமுத்து கோணம் சிலைக்கு மாலை அணிவிக்கின்றார், பெரும்பெருக்குமார் முத்தரையருக்கு மாலை அணிவிக்கின்றார். எனது தாத்தா தமிழ்நாட்டினுடைய எந்த மண்ணில் பிறந்தவர் இன்றைக்கு சொல்றார், பெரியார் மண் என்னுடைய மண் என்று சொல்றார். ஆனால் இந்த மண் எந்த பழையருக்கு சொந்தமான மண். இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்த என்னுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாச பறையனாருக்கு பிறந்த நாளில் எங்க அரசியல் கட்சி நாயகர்கள் யாரும் மாலை அணிய வரவில்லை. என்ன காரணம் என்பது இங்குள்ள தலைவர்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அதையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சமூகம் போராடினால் வெற்றி கிடைக்காது. அனைத்தும் எல்லாரும் போராடினால் அது வெற்றி நம்மளை தேடி வரும் என்பதை நான் சொல்லிக்கொண்டு, மக்கள் தேசம் கட்சியுடைய கோட்பாடுகள் இந்த பழைய சமூகத்திற்காக, இந்த பழையர்களுக்காக, தீண்டாமை கொடுமைகளுக்காக குரல் கொடுப்பது ஒன்று. இரண்டாவது, மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு பதினெட்டு சதவீதம் தனி இடம் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கம் மக்கள் தேசம் கட்சியினுடைய நோக்கம். மூன்றாவது, பன்னெண்டு லட்சம் இந்த சமூகத்துக்கு சொந்தமான டிசி லேண்ட் இருக்கின்றது. அந்த டிசி லேண்டை பஞ்சமி நிலத்தை எடுப்பது மக்கள் தேசம் கட்சியுடைய நோக்கம். அவர்களுக்கு மட்டும்தான் சொந்தமா? இந்த சமூக மக்கள் அனைத்து அனைத்து தலைவர்களுக்கும் அனைத்து இந்த சமூக மக்களுக்கும் உரிமை உண்டு. அதற்கும் நாம் போராட வேண்டும். சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கம் ஓமலூர் கிராமத்தில் நூத்தி பதினெட்டு ஏக்கர் நிலத்தை எடுத்தது, பஞ்சமி நிலத்தை எடுத்தது மக்கள் தேசம் கட்சி. இன்றைக்கு வரலாறு பேசுகின்றது.
இன்னும் நிறைய இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து தலைவர் அவர்கள் நம்மளை விட்டு பிரிந்தார் என்பதை விட நாம் மனதில் ஒவ்வொரு பறையருடைய உணர்வாளர்கள் ரத்தத்தில் அவர் கலந்திருக்கின்றார். இந்த நினைவேந்தல் கூட்டத்தில் நான் சொல்லிக்கொண்டே இந்த தலைவருடைய ஆகஸ்ட் பத்தொன்பது அன்று நம்மளை விட்டு பிரிகின்றார். அதற்கு பின்னால் முதலாவதாக தமிழகத்திலே மாவீரன் சாத்தையார் அவர்களுக்கு நினைவேந்தல் படத்திறப்பு விழா வைத்தது இந்த மயிலாடுதுறை மாவட்ட சீர்காழியில் மட்டும்தான். எடுத்துக்காட்டு இதை வைத்துதான் வருகின்ற நாளை ஞாயிற்றுக்கிழமை, வருகின்ற ஞாய அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடத்த இருக்கின்றது. இந்த தலைவர்களுக்கு அனைவருக்குமே நாங்கள் அழைப்பிதழ் கொடுப்போம். கண்டிப்பாக நீங்கள் வர வேண்டும். ஆனால் நாம் யாரும் சளைத்தவர்கள் அல்ல, யாருக்கும் பயந்தவர்கள் அல்ல. இந்த பறையர்கள் நெஞ்சை நிமிர்த்திக் கொண்டு மீசையை திருத்திக் கொண்டு தலைவர் சாத்தையார் அவர்களுடைய விட்டு சென்ற பாதையை நாம் ஒவ்வொரு பறையர்களும் உணர்வோடும் உரிமையோடும் இந்த பறையர்களுக்கு குரல் கொடுப்பதற்கு நாம் ஆயுதம் ஏந்துவதற்கும் தயாராக வேண்டும், இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு ஜெய் பீம் கலந்து தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.